Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கிளைமேட் நல்லா இருக்குது, அதனால் இன்றைக்கும் கோலம் போட்டாச்சு. மார்கழி கோலம், நியூ இயர் கோலம். எல்லாருக்கும் பிடிக்குமோன்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு லைக் போடுங்க. Wish you happy new year எழுதியாச்சு. இப்போ தான் திருப்தியாக இருக்குது. ஆனாலும் இந்த சைடு வந்து ஸ்னோ பெய்யுது. மணி இப்போ வந்து 8 ஆகுது. ஆனால் ஒன்றும் பொழுது விடியலை. அநேகமாக கோயில் கிட்ட போகும்போது பொழுது விடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி நியூ இயரு, நியூ இயரோட ஃபஸ்ட்டு vlog எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஓகேவா? பால் மட்டும்தான் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா வந்து நாங்கள் அந்த பழம்லாம் வாங்குவோமே, அந்த கடையெல்லாம் இன்றைக்கி 9 மணிக்கு மேலே தான் திறக்கும். இன்றைக்கி 8 மணிக்கு ஹோமம் வேறு. அதனால் இது வந்து பெட்ரோல் பங்க்கில் பால் இருக்கும். பால் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி வருஷப்பிறப்பு பூஜை முடிஞ்சதுங்க. மேலே சாமிக்கு எங்களுக்கு வந்து கீழே வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். சாம்பார் சாதம், சென்னா மசாலா, இது நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது பிரசாதம், லெமன் ரைஸு, கேசரி, தயிர். இப்போ நாங்கள் பிள்ளையார் கோயில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஸ்னோ வந்து காலையிலேருந்து கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. பாருங்க, அதுவும் ஃபாக் மாதிரி இருக்குது. சில இடத்துல வழியே தெரியல. ஆனால் இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் க்ளீனாக தான் ஓரளவுக்கு போகிறதுக்கு வழி தெரியுது. இப்போ கொஞ்சம் ஸ்னோ கம்மியாக இருக்குது. ஆனால் ஒன்றுமே தெரியல சுத்தமாக. வானம் இருக்குதா இல்லை தரை இருக்குதா? வானமும் தரையும் ஒரே மாதிரி இருக்குது. நாங்கள் இப்போ சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பூஜை கொஞ்சம் இல்லையே, கொஞ்சம் இப்போ தான் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதாங்க சாய்பாபா கோயில். இது வந்து எவ்வளோ ஸ்னோ கொட்டுது பாருங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது கண்ணில். அப்படியே கண்ணுலேயே வந்து அடிக்குதுங்க. அது செமையாக இப்போ ஸ்னோ அதிகமாயிடுச்சு, காலையில் விட இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு ஸ்னோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்றைக்கி காலையில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மத்தியானம் வந்தோம் வீட்டுக்கு. கொஞ்சம் டயர்டாக இருந்ததா ரெஸ்ட் எடுத்துட்டோம். அதனால் vlog வந்து முடிக்க முடியல. அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு எல்லாமே. எல்லா வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you so much.